ஏப்பா
என்ன பண்ணுறீங்க?
தோசைக்கு அரிசி ஊற வச்சுங்க, அது அரைக்கிறேங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படி
பார்த்து சொல்லு.
தோசைக்கு
அரிசி ஊற வச்சேன், அது கல்லுக்குது.
ஆ ஆ
அதுக்கு இப்படி அலசி எடுத்துன்னு போய் ஆட்டின்னு வரணும்.
ம். பார்த்தீங்கன்னா தோசைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வெறும் அரிசி ஊற வச்சு
பச்சை அரிசி புழுங்கல் அரிசி போட்டு ஊற வச்சுக்கணும்.
பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி.
ஊற வச்சு உளுத்தம் பருப்பு போடணும்.
சரி, இருந்தாலையும் ஒரு சிலர் தெரியாதவங்க பாருங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெடிமேடு மாவு, தோசை மாவு வாங்கி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுட்டுருவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது எப்படி என்னன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கடையில் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி செஞ்சிருவாங்க. அது எப்படி அரைக்கிறாங்க என்ன அப்படி சொல்லிட்டு தெரியாது. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி அரைக்கும் போது ஏம்மா
இப்படி தான் ஊற வச்சு அலசி எடுத்துன்னு போவோம்.
ம் ம் ம்
பேகு பிடிக்கிற அட்டை
ம்
சொல்லி ஸ்கேன் போடணும். அது
இப்போ உளுத்தம் பருப்பு போட்டுருச்சு இதில்.
இல்லை, நீ கட் பண்ண.
ஆ,
வெந்தயம் போடலையா?
நாங்களும் போடுறதில்ல, நல்லா இருக்கிறது தோசை.
நல்லா இருக்கிறது இல்லை. அது வெந்தயம் போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வெந்தயம் போடணுமா?
வெந்தயம் போடணும்பா.
ஆ,
போடுறவங்க போடுறாங்க, நாமெல்லாம் போடுறதில்ல.
நம்ம உடம்புக்கு மேஸ்திரி வேலை செய்கிறவங்களுக்குலாம் இன்னும் நல்லது.
வெந்தயம் போடுறது.
நான் எப்பயுமே வெந்தயம் போடுவேன்.
வெந்தயம் இவங்க எப்பவுமே போடுறது இல்லையா? வெந்தயம் போடுறதில்ல இவங்க.
வெந்தயம் இப்போ
ஒரு ஒருத்தர் சோறு போடுவாங்க, பழைய சோறு இருந்தால் போடுவாங்க.
பச்சரிசி பச்சரிசி பச்சரிசி, புழுங்கலரிசி,
பச்சரிசி, புழுங்கல் அரிசி, உளுத்தம்பருப்பு போடுவாங்க, அவ்வளோதான். நான் கடலப்பருப்பு போட்டுனுக்கிறேன், இது போட்டுனுக்கிறேன், வெந்தயம் போட்டுனுக்கிறேன்.
உளுத்தம் பருப்பு இது மட்டும் தான் போட்டு இது மட்டும் தான் இவங்க ஆட்டுறது.
அதுலேயும் சேர்த்துனா கடலக்கொட்டையும் போட்டுக்குவேன். அப்படி போட்டு ஆட்டின்னு வருவேன் நான் பள்ளிக்கூடத்தில் இருக்குல்ல. பேசு. கரெக்டாக பிடிச்சி கரெக்டாக இருக்குது பார்த்துட்டு.
கடை மூடி போடுறாங்களா என்ன?
சீக்கிரம் வாங்க போகலாம், கடை மூடிடுவாங்க மாட்டாங்களா? ஆட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 15 ரூபா 20 ரூபா கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கெல்லாம் 20 ரூபா கேட்பாங்க.
ஆ,
நம்மளுக்கு 15 ரூபா தான் எப்பயுமே.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாவு இவ்வளோ அரிசி ஆட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா இல்லைனா 20 ரூபா காசு வாங்குவாங்க.
20 ரூபா கேட்பாங்க. ஆமாம்,
அங்கே ஆட்டுறதை எடுக்க முடியாது, அதனால் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே தான் போனோம் பார்த்துங்கிறது. ஒரு இங்கே இல்லை, இப்போ நான் போனேன் பேசல வீட்டுக்காரர் ஒரு பாட்டில் ஒன்று விஜயகாந்த் பாடுறான்.
பாய். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, புழுங்கல் அரிசி இது பார்த்திங்கன்னா மூணுமே வந்து கலந்து நம்ம ஊற வச்சுன்னுக்குறோங்க. ஊற வச்சுட்டு இப்போ அரைச்சி நம்ம அவ்வளோதான். இப்போ வாங்க மிஷினுக்கு எடுத்துன்னு போகிறது தான்.
ஒரு 2 நாள் கார் வேலைக்கு வந்து பார்க்கல.
தண்ணி வேற இல்லை போடுது.